மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மன்னம்பந்தலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கங்களை சார்ந்த 300க்கும் மேற்பட்டோர் தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 2021ஆம் ஆண்டு திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை நீக்கி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறி வெற்றி பெற்றதாகவும், 4.5 ஆண்டுகள் ஆட்சிக்கு மேலாகவும் திமுக அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றித் தரவில்லை என்பதை கண்டித்து தற்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நடைபெற்று வருகின்ற ஆர்ப்பாட்டத்தில் கலா சத்துணவு அமைப்பாளர் மயக்கமடைந்த நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். தொடர்ந்து அரசு ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. 15 நிமிட நேரத்தில் மேலாக சாலை மறியல் போராட்டம் நீடித்த நிலையில் காவல்துறையினர் அரசு ஊழியர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். 15 நிமிட நேரத்தில் மேலாக சாலை மறியல் போராட்டம் நீடித்த நிலையில் காவல்துறையினர் அரசு ஊழியர்களை குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.